ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லுவீர். நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தை ஆடி சென்று விடுகிறேன். எந்த பகுதி இலவசம் வருவது? ஒரு முறை சொன்னால் நூறு முறை சொன்னதற்கு சமம். ஒன்று நூறாகி நூறு ஆயிரமாகி ஆயிரம் லட்சமாகி லட்சம் கோடியாகி கோடி கிராசாகி குரோஸ் மில்லியனாகி மில்லியன் பில்லியனாகி நீங்கள் ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள். இந்த ஐயாயிரம் பேர் ஒரு தடவை ஓம் சக்தி ஓம் சக்தி என்று ஒரு தடவை சொன்னால் ஐயாயிரம் முறை சொன்னதற்கு சமம். ஐயாயிரம் பேர் இருக்கிறீர்கள். ஒரு தடவை ஓம் சக்தி ஓம் சக்தி என்று ஒரு முறை சொன்னால் ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் சொன்னது ஐம்பது முறைக்கு சொன்னது சமம். எல்லாரும் ஓம் சக்தி என்று பாருங்கள். எல்லா கண்களும் கலசத்தை நோக்கிக் கொண்டிருக்கிறது. வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி சென்னையிலே வந்தார். கண்ணசைவில் கோடி கோடி கற்பனை இருந்தார். கண்ணசைகளா கோடி கற்பனை இருக்கிறது என்று சொன்னார். வானதி ஒன்றே வந்து அது பல்லாயிரங்களில் என்று சொன்னார். அவை பாவி பார்த்தால் அது பல்லாயிரங்களில் இருக்கிறது என்று சொன்னார். கண்ணோடு கண்கள் சக்தியும் கலை சக்தி போய் கொண்டிருக்கிறது. எல்லா எண்ணம் சக்தியும் கருவறைக்கு போய் கொண்டிருக்கிறது. கண்கள் குடல் இருக்கிறது. இதோ குடமைக்கு விடா ஒரு சில நாள் நடைபெற இருக்கிறது. இதோ புனித கலசம் நிலை சென்று விட்டது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி கிரியாசக்தி, ஓம் சக்தி ஞானசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று
ஓம் ஹாம் முகுலாய நமஹ, ஓம் ஹாம் கண்டகேभ्यो நமஹ, ஓம் ஹாம் ஜலேभ्यो நமஹ, ஓம் ஹாம் உபதலேभ्यो நமஹ, ஓம் ஹாம் சர்விகாயி நமஹ, ஓம் ஹாம் சேகரேभ्यो நமஹ, बीजेभ्यो नमः। समुद्रूपामस्मकर्मिणां विशेष इच्छाज्ञानक्रिया शिव वासी वागीश्वरि द्वारिणी वामः तदुपरि पुष्पाञ्जलिना महामार्यादि भीमरुद्राण्यासनाय नमः। महामार्यादि भीमरुद्राणि मूर्तये नमः। ईशानौमाय नमः। भव जन्मयी भव स्वस्थाने स्थिरा भव स्थिरा भव नमः। तत्त्वभुवन वर्णपदमन्त्र कलाकृतिदायि प्रतिष्ठाकराय नमः। कुम्भादि भुजे प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय चिन्मयी भव चिन्मयी भव स्वस्थाने स्थिरा भव नमः। तत्त्वभुवन वर्णपदमन्त्र कलाकृतिदायि निवर्तिकराय नमः। कुम्भादे बुद्धे प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय चिन्मयी भव चिन्मयी भव स्वस्थाने स्थिरा भव नमः। महामार्यादि भीमरुद्राण्यै नमो नमः। सुखं चिरं रक्षन्तु स्वाहा।
ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்த மகா கும்பாபிஷேக மகாமங்கள வைபவம் நடைபெறவுள்ளதால் அனைவரும் தரிசித்து இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அசுரார் பாகுப்யா.
தந்தை கலசம் என்றால் தாய் கருவறை என்று சொல்வார்கள். தந்தையாகிய கலசத்திலே கும்பாபிஷேக நடைபெறி தாயாகிய கருவறைக்கு நடைபெற இருக்கிறது. மாறி இல்லை என்றால் மழை இல்லை, மாறி இல்லை என்றால் காரியம் இல்லை என்று சொல்வார்கள். பெருமாள் கோயில் இல்லாத ஒரு